Hey guys, welcome to Sashvisaivlog kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. எப்போ முட்டை குழம்பு வச்சாலும் இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சில் அளவுக்கு தேங்காய் சில்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கசகசா சேர்த்துக்கோங்க. நல்லா அதை அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டா அப்படின்னா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மட்டும் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதோட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டுருங்க. நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க வெங்காயத்தை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம். ஒரு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரே ஒரு பெரிய பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதை ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீரக பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு ஸ்டவ் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்து ஊற்றிக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்தாலே போதும். இப்போ ஸ்டவ்வை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். ஒரு பத்து நிமிஷமாவது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நான் ஒரு நாலு முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நீங்கள் தேவைப்பட்டால் லாஸ்ட்டு ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாம். அதுவும் டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ரொம்ப கிண்டி விட்டுறக்கூடாது, லைட்டாக மட்டும் கிண்டி விட்டுருங்க. இந்த அளவு கிண்டி விட்டால் போதும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.